நாம் ஜோதிடம் பார்க்கும்போது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இதை தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் இந்த கோச்சார கிரகங்களான புதனோ சுக்கிரனோ செவ்வாயோ இவங்களுடைய பயிற்சியெல்லாம் நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனால் அதுவும் சேர்ந்து தான் ஒருத்தருடைய ஒரு அதிர்ஷ்டத்தை நிர்ணயம் செய்யுது. இந்த புதன் வந்து இது வரைக்கும் நீச்சம் பெற்று மீன ராசியில் இருந்த புதன் பகவான் இப்போ மேஷ ராசிக்கு, அதாவது மே 7ஆம் தேதி மேஷ ராசிக்கு வர்றார். இதனால் ஜாக்பாட் போல் அதிர்ஷ்டத்தை அடைய போகும் ராசிகள் என்னென்ன அப்படின்னா மேஷம், மிதுனம், கன்னி, கடகம், துலாம், தனுசு, கும்ப ராசிகள். இந்த ராசியெல்லாம் அதிர்ஷ்டத்தையும் எல்லாம் இது வரைக்கும் என்னென்ன காரியங்கள் தடங்களாக இருந்ததோ அத்தனையும் தடங்கள் இல்லாமல் வெற்றி அடைய போகுது. ஏன்னா இந்த புதன் அடுத்தது மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு மாறுறதுக்குள்ளே அவங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதனால் இந்த யார் யாருக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அதோடு சேர்ந்து இந்த புதன் பெயர்ச்சி, ஏன்னா இது வரைக்கும் புதன் வந்து பலகீனமாகி நீச்சம் பெற்றிருந்தது. இப்போ வந்து மேஷராசிக்கு வர்றதுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய ராஜ யோகத்தையும் இது வரைக்கும் எந்தெந்த காரியத்தில் தடங்கள் இருந்ததோ அத்தனையும் அடைய போகிறாங்க. இந்த கோச்சார கிரகமும் பங்கு வகி.